எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, Rajanilai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். நிறைய மருத்துவ முறைகள் இருக்கு, உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். ஆங்கில மருத்துவம் இருக்கு, அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர், ஹீலிங் மருத்துவம், மலர் தெரப்பி, கலர் தெரப்பி, வர்மா, இந்த மாதிரி நிறைய. இப்போ நான் நான் சொன்னதெல்லாம் ரொம்ப கம்மி, இன்னும் நிறைய இருக்கு. இப்படி ஏகப்பட்ட மருத்துவ முறைகள் இருக்கு. இந்த மருத்துவ முறைகளுக்கெல்லாம் முன் தோன்றிய முதன்மை மருத்துவம் அப்படின்னு ஒரு மருத்துவம் இருக்கு. அந்த மருத்துவ முறையிலிருந்து தான் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய இத்தனை மருத்துவ முறைகளும் தோன்றியது. அந்த மருத்துவ முறை என்ன அப்படின்னா, அதுதான் நம்மளுடைய மருத்துவ marabu சொல்லக்கூடிய வாழ்வியல் மருத்துவமாகிய நித்திய பஞ்ச சுத்தி முறை அப்படிங்கிற மருத்துவ முறை. இது எப்படிப்பட்டது அப்படின்னா, நீங்க ஆரோக்கியமா வாழ்றதுக்கு இதையாவது செய்யுங்க அப்படின்னு ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை நம்மளுடைய மருத்துவ marabu முன்வைக்குது. அந்த குறைந்தபட்ச செயல் திட்டம்தான் நித்திய பஞ்ச சுத்தி முறை. இதை விட மிக எளிமையான ஒரு வழிமுறை எங்கேயுமே கிடையாது. என்ன சொல்ல போனால், இந்த மருத்துவ முறைக்குள்ளேயே நீங்கள் இன்னைக்கு பார்க்கக்கூடிய மலர் therapy, colour therapy, Varma, acupuncture, acupressure, healing எல்லா மருத்துவ முறைகளும், எல்லா மருத்துவ முறையை சொல்லக்கூடிய மருத்துவ வழிமுறைகளையும் இந்த இந்த நித்திய பஞ்ச சுத்தி முறை அப்படிங்கிற மருத்துவ முறைக்குள்ள உள்ளடங்கி இருக்கும். உங்களை அறியாம அந்த மருத்துவ முறைகளை எல்லாம், அந்த மருத்துவ முறைகளுக்கான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால நம்மளுடைய இந்த சமகாலத்துல நாம வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த வேகமான ரொபோட்டிக் காலத்துல நாம ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னா செயல் மருத்துவத்தை முன்னெடுக்கணும். அதை தின்னா சரியாயிரும், இதை தின்னா சரியாயிரும், எந்த ஏதாவது ஒரு மருந்தை, ஒரு சித்த மருந்துகளே ஆனாலும் அந்த மருந்துகள் செய்ய செஞ்சு கொண்டாந்து ஒருத்தர் கொடுக்குறாரு அப்படின்னா இந்த வேகமான காலத்துல அவர் கைப்பதம் செய்பதம் பார்த்து அந்த மருந்தை செஞ்சிருப்பாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா நம்மளுடைய சித்த மருத்துவ மரபுல, சித்த மருத்துவ இலக்கியங்கள்ல நம்மளுடைய சித்தர் பெருமக்கள் சொல்றது ஒவ்வொரு மருந்தையும் கைபதம் செய்பதம் பார்த்து, கைபதம் செய்பதம் பார்த்து, கைபதம் செய்பதம் பார்த்து செய்யி அப்படின்னு சொல்றது தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த கைபதம் செய்பதம் பார்த்து எந்த மருந்துகளையும் செய்யறதுக்கான பொறுமை நம்மளுடைய காலத்துல கிடையாது. அதனால எந்த மருந்துகளையும் தேடி ஓடி நம்ம மருத்துவ பிரச்சனையை சரி பண்ணிக்கிற முடியுமான்னா முடியாது. உங்க மருத்துவ பிரச்சனையை சரி பண்ணோம்னா அது உங்க கையில தான் இருக்கு. நீங்க இந்த வாழ்வியல் மருத்துவமாகிய நித்திய பஞ்சசுத்தி முறையை உணர்ந்து செஞ்சீங்கன்னா நீங்க மருந்து மாத்திரை இல்லாம உயிர் வாழ்ந்து காட்டலாம். இன்னைக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த காலத்துல இந்த மண்ணுக்கு நீங்க ஏதாவது செய்யணும் அப்படின்னா பெருசா ஒன்றும் தியாகம்லாம் பண்ண தேவையில்லை. மருந்து மாத்திரை இல்லாம ஆரோக்கியமா உயிர் வாழுங்க, அது போதும். இந்த மண்ணுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தியாக செயலா அது இருக்கும். நம்ம ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற தொடர்ல மருந்து மாத்திரை இல்லாம எப்படி உயிர் வாழ்றது அப்படிங்கிற பத்தி தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து நாளைக்கு சந்திக்கலாம்.